Hi குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் பாடம் முதல் வகுப்புக்குரிய அம்மா இங்கே வா வா பாடலை தான் பார்க்க போகிறோம். பாடலை பாடலாமா? நீங்களும் என் கூட சேர்ந்து பாடுங்க. அம்மா இங்கே வா வா,
அம்மா இங்கே வா வா,
ஆசை மொத்தம் தாத்தா,
ஆசை மொத்தம் தாத்தா,
இலையில் சோறு போட்டு,
இலையில் சோறு போட்டு,
ஈயை தூர ஓட்டு,
ஈயை தூர ஓட்டு,
உன்னை போன்ற நல்லார்,
உன்னை போன்ற நல்லார்,
ஊரில் யாவர் உள்ளார்,
ஊரில் யாவர் உள்ளார்,
என்னால் உனக்கு தொல்லை,
என்னால் உனக்கு தொல்லை,
ஏதும் இங்கே இல்லை,
ஏதும் இங்கே இல்லை,
ஐயமின்றி சொல்வேன்,
ஐயமின்றி சொல்வேன்,
ஒற்றுமை என்றும் பலமாம்,
ஒற்றுமை என்றும் பலமாம்,
ஓதும் செயலே நலமாம்,
ஓதும் செயலே நலமாம்,
ஔவை சொன்ன மொழியாம்,
ஔவை சொன்ன மொழியாம்,
அதே எனக்கு வலியாம்.
அதே எனக்கு வலியாம்.
பாட்டை கேட்டிங்களா? அம்மாவை பற்றி எவ்வளோ அருமையாக அழகாக சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ திரும்ப எல்லாரும் சேர்ந்து இந்த பாடலை பாடலாமா? அம்மா இங்கே வா வா, ஆசை மொத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு, ஈயை தூர ஓட்டு, உன்னை போன்ற நல்லார் ஊரில் யாவர் உள்ளார், என்னால் உனக்கு தொல்லை ஏதும் இங்கே இல்லை, ஐயமின்றி சொல்வேன், ஒற்றுமை என்றும் பலமாம், ஓதும் செயலே நலமாம், ஔவை சொன்ன மொழியாம், அதே எனக்கு வலியாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனல் G three Infoவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for Watching.